Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது கடனிலிருந்து முழுமையாக விடுபட நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் சமையல் வீடியோக்களும் அப்லோட் பண்ணுறோம். விதவிதமான சட்னி வகைகள், கிரேவி வகைகள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சந்தோஷமான வாழ்க்கை என்பது கடன் இல்லாத வாழ்க்கை தான். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் கடன் வாங்க வேண்டிய நிலை உண்டாகிறது. சில சமயங்களில் சூழ்நிலைகளால் அதிக கடனை வாங்கிவிட்டு அதை அடைக்க முடியாமல் சிரமப்படுவோம். அப்படியானால் அதற்கு வாஸ்து குறைபாடு தான் காரணமாக இருக்கும். வாஸ்துப்படி ஒருவரது நிதி நிலைமை சிறப்பாக இருக்க வேண்டுமானால் குடியிருக்கும் வீடு மற்றும் வீட்டில் உள்ள பொருட்கள் வாஸ்துப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த வீட்டில் பரப்பிரச்சனை இருப்பதோடு அந்த வீட்டுக்காரர் கடனாளியாகத்தான் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். உங்களது கடன் பிரச்சனை தீர வேண்டுமானால் ஒரு சில வாஸ்து பரிகாரங்கள் செய்தால் போதும். வாழ்க்கை அமைதியாகவும் செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் வைக்கும் திசை. வாஸ்துப்படி வீட்டில் பணம் சேமித்து வைக்க சிறந்த திசை வடக்கு திசைதான். இந்த திசையில் அலமாரியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படும். வடக்கு திசையில்தான் குபேர கடவுள் மற்றும் லட்சுமி தேவி குடியிருப்பதாக கூறலாம். எனவே இந்த திசையில் பணத்தை வைப்பது பண பிரச்சனைகளை குறைப்பதோடு கடன் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி தேவி மற்றும் குபேர கடவுளை நாம் வைத்து வழிபடும் திசை. லட்சுமி தேவி மற்றும் குபேர கடவுள் சிலையோ அல்லது படத்தையோ வடக்கு திசையில் வைத்து வழிபட்டு வந்தால் நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். அதுவும் காலையில் மற்றும் மாலையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நாம் இவ்வாறு செய்யும் போது வாழ்க்கையில் பண பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். முக்கியமாக இந்த வழிபாட்டினால் நல்ல நிதி ஆதாயம் கிடைத்து வாழ்வில் குடும்பத்தில் அமைதி நிலவும். மூன்றாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரச மர வழிபாடு. சனிக்கிழமை முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இந்த நாளில் குளித்துவிட்டு அரச மரத்தடியில் தீபம் ஏற்றி வலம் வந்து வணங்கினால் கடனில் இருந்து விடுபடலாம். ஏனெனில் அரச மரத்தில் விஷ்ணு பகவான் வாசிப்பதாக நம்பிக்கை உள்ளது. அரச மரத்தை வணங்கி வலம் வந்தால் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கையாகும். நான்காவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாங்கிய கடனை அடைக்க உகந்த நாள். செவ்வாய்க்கிழமைகளில் கடனை அடைக்கலாம். ஒருவரிடம் கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை செவ்வாய்க்கிழமைகளில் திருப்பி செலுத்தினால் கடன் தொல்லையிலிருந்து விரைவில் விடுபடலாம். இந்த நாளில் கடனை அடைக்கும் போது கடன் சுமைகள் குறைந்து நிதி நிலைமையும் மேம்படும். இந்த பதிவில் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட கடன்களை அடைச்சி நீங்கள் வாழ்வில் முன்னேறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.